கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில் உங்களெல்லாம் சந்திப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. தேவன் இன்று நமக்கு ஒரு வார்த்தை கொடுத்திருக்கிறார். ஆதியாகமம் 12வது அதிகாரம் 2வது வசனம் 3வது வசனம். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன். பூமியிலுள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நமக்கு இன்று உரித்தாக்கியிருக்கிறார். அல்லேலூயா. விசுவாசத்தோடு இருங்க, உங்களை பேரை பெருமைப்படுத்துவார். யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்த விரும்பியிருக்கிறாங்களோ, யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்தினாங்க, நிந்திச்சாங்களோ, அவங்க முன்பாக தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க போகிறார், கனப்படுத்த போகிறார். இந்த நாள் முழுவதும் தேவன் உங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் ஐஸ்வர்யத்தையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தருவாராக. God bless you, God bless you. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். ஆமென்.